விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஓ கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. கோபம் கொள்வதில்லை என்று ஆணையிட்டீ, கடிந்து கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர். கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீ, அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. இயேசு எனக்காய் பலியானதால், இயேசு எனக்காய் பலியானதால் கிருபை விலகாதையா, நித்திய கிருபை, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவேன். இந்த பாடல் தெரிந்திருந்தா நீங்க எங்களோடு கூட சேர்ந்து பாடுங்களேன். நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவேன். பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன். பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன். எதுவும் என்னை அணுகுவதில்லை, எதுவும் என்னை அணுகுவதில்லை. கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. எனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று வாக்களித்தீர். எனக்கு விரோதமாய் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று வாக்களித்தீர். எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவை, எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவை குற்றப்படும்படி செய்திடுவீர், குற்றப்படும்படி செய்திடுவீர். கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. மனிதர்கள் விலகினாலும் நம்பினோர் கைவிரித்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மனிதர்கள் விலகினாலும் நம்பினோர் கைவிரித்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஓ கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை. மனசுல வச்சுக்கோங்க, கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை. கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. இயேசு எனக்காய் மரித்ததினால், இயேசு எனக்காய் மரித்ததினால் கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை. ஹalleluya. GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். Who we are in Christ, கிறிஸ்துவுக்குள்ளாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்லாக்கியம், பாக்கியம், நம்முடைய ஸ்டேட்டஸ், நம்முடைய அந்த நிலை, அந்த ப்ரிவிலேஜஸ், இதை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ரோமர் 8வது அதிகாரம் 1-2, ஆனப்படியினாலே கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. கிறிஸ்துவுக்குள்ளாக நான் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். I am free from condemnation. நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார் என்கிறத நம்புறீங்களா? ஏசாயா 53:5 சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை தண்டனை இயேசுவின் மேலே வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பார்த்தீங்களா? அதைத்தான் நான் சொல்கிறேன். தண்டனை அவர் மேலே வந்துருச்சு, பாவத்துக்கான தண்டனை. ஆகவே ஆக்கினை இயேசுவின் மேல் வந்தபடினாலே உங்கள் மேலே ஆக்கினை இல்லை. நீங்கள் குற்றவாளி அல்ல, பாவி என்கிற இடத்துல இருந்து பாவத்திற்குரிய தண்டனையை, நித்திய மரணத்தை, நித்திய நரகத்தை, நித்திய நித்தியமாக கர்த்தரை விட்டு கடவுளை விட்டு பிரிகிற வாழ்க்கை இல்லாதபடிக்கு தேவன் நம்மளை அவரோடு இணைத்தவருடைய பிள்ளையாக மாற்றிட்டாரு. இப்போ ஆக்கினை இல்லை. உங்களை நீங்களே கூட செல்ஃப் காண்டம்னேஷன் சொல்லுவாங்க. உங்களை நீங்களே கூட குற்றப்படுத்தி கொண்டு, ஐயோ நான் பாவி, நான் என்ன செஞ்சாலும் வாய்க்க மாட்டேங்குது, நான் எப்படி முன்னேறுவேன், நான் செஞ்ச பாவம் என்னை சும்மா விடுமா, நான் அப்படி செஞ்சனே இப்படி செஞ்சனே. இல்லை அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்த பிறகு ஒரு பெரிய அருமையானவர்களே ஒரு you turn ஆயிடுச்சு உங்களுடைய வாழ்க்கையில். நீங்கள் பழைய வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு நியூ லைஃப்க்கு வந்துட்டீங்க. உங்களை நீங்களே கூட என்ன பண்ணக்கூடாது, உங்களை நீங்களே குற்ற உணர்வுக்குள்ளேயும் பயத்துக்குள்ளேயும் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே மரித்து விட்டார். இப்போ நீங்கள் விடுதலையாக்கப்பட்டீங்க, ஆக்கினை தீர்ப்பு இல்லை, நீங்கள் மன்னிக்கப்பட்டுட்டீங்க, நீங்கள் கழுவப்பட்டுட்டீங்க, நீங்கள் அவருடைய பிள்ளையாக மாற்றப்பட்டுட்டீங்க, அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து பிள்ளை என்கிற அந்தஸ்துக்கு வந்துட்டீங்க. இப்போ உங்களுடைய பெர்ஃபெக்ஷனை வச்சும் உங்களுடைய நடக்கைகளை வச்சும் தேவன் நேசிக்கலை. இயேசுவின் மேல் உங்கள் மேல் வர வேண்டிய தண்டனையை அனுப்பிட்டு உங்களை அவர் அன்பு கூர்ந்ததுனால உங்களை தன்னுடைய அன்புக்குள்ளாக இருந்து அவர் நடத்துகிறபடினால இனிமே அந்த ஆக்கினை தீர்ப்பு இல்லை. நான் சொல்கிறேன், தேவன் உங்களை மன்னித்துட்டாரு. ஒரே தரம் பலியிடப்பட்ட கிறிஸ்துவின் மூலமாக நீங்கள் விடுதலையாக்கப்பட்டீங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஹாப்பியாக அவருக்கு சர்வ் பண்ணலாம் பாருங்கள், அவருக்கு ஊழியம் செய்யலாம் சந்தோஷமாக, பயம் இல்லாமல், கவலை இல்லாமல். கீப் ஆன் லவ்விங் யாரை? காடை. அதே போல் சக விசுவாசிகளை நீங்கள் ஃபர்கிவ் பண்ணி, என்னை மன்னித்த தேவன் உன்னையும் மன்னிக்கிறார் என்று சொல்லி அப்படியே மற்றவர்கள் மேலே அன்பை செலுத்தி கொண்டு அப்படியே கீப் லவ்விங், அப்புறம் அவங்க மேலே ஃபர்கிவிங், அவங்க மேலே மன்னிப்பை வைத்து கொண்டு அன்பு செலுத்தி கொண்டு உங்களை நீங்களே ஆக்கினையின் உணர்வுக்குள்ளே கொண்டு போகாமல் தேவையில்லாத ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே, இன்ஃபீரியாரிட்டி நான் சொல்கிறேன், தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போகாமல் அக்கினியின் எண்ணத்துக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களை நீங்களே குற்றப்படுத்துகிற வேலையை விட்டுட்டு I am free from the condemnation, நான் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், நான் குற்றவாளி அல்ல. ஒருவேளை சின்ன தவறுகள் செய்யும்போது நீங்கள் மனம் வருந்துறீங்க, மனம் திரும்புறீங்க, அந்த நேரத்தில் தேவன் உங்களை மன்னித்து நித்திய கிருபையுடன் உங்கள் மேலே இறங்கி இருக்கிறார். இனிமே அவர் கோபம் கொள்வதில்லை, அவர் கடிந்து கொள்வதில்லை. அதுக்கு பேர் தான் நித்திய கிருபை. கிறிஸ்துவின் மேலே அந்த ஆக்கினை போயிடுச்சு பாருங்க. இப்பொழுது இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான்னு சொல்லும் பொழுது பாவத்துக்கான தண்டனையை சிலுவையில் தேவன் தண்டித்து அங்கே நம்மை விடுதலையாக்கி விட்டார்.
இப்போ ரொம்ப சந்தோஷமாக, ஒரு ஹோப்ஃபுல்லாக, ஒரு நம்பிக்கையோடு கூட உங்களுடைய எதிர்காலம் மகா பயங்கரமான ஒரு எதிர்காலம். இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி, நாளை மறுநாள் சரி, உங்களுடைய வாழ்நாளெல்லாம் நீங்கள் அப்படியே ஜாய்ஃபுல்லாக அவருக்கு சர்வீஸ் பண்ணணும், சந்தோஷமாக அவருக்கு சேவை செய்யணும். தேவன் உங்களை அதற்கு தான் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த அழைப்பு மாபெரும் அழைப்பு. ஆமென். இது பயங்கரமான ஒரு அழைப்பு அருமையானவர்களே. இது அக்கினியின் உணர்வில்லாமல் வாழுகிற அழைப்பு. அதனால் யாராவது உங்களுக்கு விரோதமாக எழும்பி நீங்கள் அப்படி, நீங்கள் இப்படி, நீங்கள் இது அதுன்னு குற்றச்சாட்டு அனுப்புனா கூட நான் சொல்கிறேன், அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பிசாசும் செய்ய முடியாது பாருங்கள். பிசாசு எப்போ பார்த்தாலும் நீ படைச்ச மனுஷன், நீங்கள் படைச்ச மனுஷன் கெட்டு போயிட்டான், பாவி ஆயிட்டான், கொலகாரன் ஆயிட்டான், உபச்சாரம் பண்ணுறான், வேசித்தனம் பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான்னு சொல்லி தேவன்கிட்ட போய் சொன்னாலும் அப்படியே அப்படியே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நோவாவை வெள்ளத்திலிருந்து பாதுகாத்துட்டு அந்த கப்பலை விட்டு வெளியே வரும்போது ஒரு பெரிய வானவில்லை வச்சு அருமையானவர்களே உடன்படிக்கை பண்ணி இனி தண்ணீர்னால் அழிக்க மாட்டேன்னு சொல்ல மாதிரி நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும், இனி உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை, கடிந்து கொள்வதில்லைன்னு சொல்லிட்டு சிலுவை மரணமோ கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்த அந்த சிலுவை மரணத்தின் மூலமாகவும் பக்கத்திலேயே இயேசுவானவர் உட்கார்ந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறாரே, அது மாத்திரம்தான் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக இருக்க. அருமையானவர்களே, பிசாசு வாயை மூடிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள்கிட்ட எவ்வளவு கொக்கரித்தல் இருந்தாலும் கூட அவனுடைய கொக்கரித்தலுக்கு மேலாக சிலுவையில் சிந்தின ரத்தம் பேசிக்கொண்டே இருக்கிறது, ஆபேலின் ரத்தம் பேசினதை பார்க்கிலும். அதனால கிறிஸ்துவுக்குள் நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அக்கினி தீர்ப்பு இல்லை. நீங்கள் கீப் லவ்விங், மற்றவர்களை நல்லா நேசிங்க, நல்ல ஜாய்ஃபுல்லாக இருங்க, எப்பொழுதும் கர்த்தருக்கு சர்வீஸ் பண்ணுங்க, ஹோப்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய ஃப்யூச்சர் மகா பயங்கரமான ஒரு ஃப்யூச்சர். நீங்கள் அஃபெக்ஷனில் நடத்தப்படுங்க. ஐயோ என் பிள்ளை இப்படி திருந்தலையே, என் குடும்பத்தில் இப்படி இருக்குதே, அது மாறலையே, இது மாறலையே. நான் சொல்ல, நீங்கள் பாவியாக இருக்கிறப்ப தேவன் அன்பு கூர்ந்தார்ல, அதையே செய்யுங்க. நான் சொல்கிறேன், அன்பு அது சகலத்தையும் ஜெயிக்க வல்லமை உள்ளது. அன்பினால் தேவன் இந்த உலகத்தை தன்னண்டையில் ஈர்த்து கொண்டார். அந்த அன்பு நித்திய அன்பு, அந்த அன்பு நித்திய கிருபை. ஆகவே என்னோட கூட சொல்கிறீங்களா? கிறிஸ்துவுக்குள் நான் அக்கினி தீர்ப்பின் உணர்விலிருந்து தண்டிக்கப்படுவேன்.
சிறை வாழ்வு எனக்கு உண்டு அல்லது எனக்கு எதிர்காலம் இல்லை என்கிறதான எண்ணத்திலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். என் வாழ்வு மகிமையான, சந்தோஷமான, நம்பிக்கையுள்ள ஒரு வாழ்வு. என் தேவன் என் பிள்ளையை ரட்சிக்கிறார், என் கணவரை ரட்சிக்கிறார், என் குடும்பத்தை ரட்சிக்கிறார், என் சபையை ரட்சிக்கிறார். நாங்கள் வளருவோம், பெருகுவோம். பிசாசுனுடைய எல்லா தந்திரங்களுக்கும் தேவன் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். எனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காது. மலைகள் விலகினாலும் அவருடைய கிருபை விலகாது. மனிதர்கள் விலகினாலும் கைவிரித்தாலும் நம்பினோர் கைவிட்டாலும் அவருடைய கிருபை விலகாது என்கிற நம்பிக்கையோடு கூட நீங்கள் சந்தோஷமாக அவருக்குள்ள நடமாடுங்க, அசைவாடுங்க, துதிங்க, பரிசுத்த ஆவியானவரில் நிறைங்க. இந்த ஏசாயா 53, 54 திரும்ப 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 படிங்க. ரோமர் 8 படிங்க. எவர்கள் ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, எவர்கள் பரிசுத்த ஆவியினாலே மீட்கப்பட்டு அவருடைய பிள்ளையாக மாறி இருக்கிறார்களுக்கோ அவர்களுக்கு பயமே இல்லை. நான் சொல்கிறேன், தேவனுடைய அன்புக்குள்ளாக அவங்க இருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் பயமில்லாது இருப்பீங்க. ஹalleluya, ஹalleluya. டாக்டர் பாஸ்டர் அருமையாக எழுதியிருக்கிறார் பாருங்க, ஜோசப் ஆல்ட்ரின். நான் சொல்கிறேன், மலைகள் விலகினாலும். ஹalleluya. நாம் பாடுவோமா? கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தார். இதை பாடிட்டு நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். ஹalleluya. In Christ there is no condemnation. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் ஆதையா, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவேன். நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவேன். பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன். பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன். எதுவும் என்னை அணுகுவதில்லை, எதுவும் என்னை அணுகுவதில்லை.
கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. ஷபுல புலே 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 பலா, கிருபை விலகாதையா. நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவேன். கோபங்கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. இயேசு எனக்காய் பலியானதால், இயேசு எனக்காய் மரித்ததினால், கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை, கிருபை நித்திய கிருபை. ஹல்லேலூயா. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் எண்ணங்களிலே இந்த வசனத்தை கொண்டு நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம். எங்கள் எண்ணங்கள் மறுரூபம் அடைவதாக. ஆமாண்டவரே, அக்கினி தீர்ப்பின் உணர்விலிருந்து இப்பொழுது இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளிலிருந்தும் நீங்கள் விடுதலை ஆக்குறீங்க ஆண்டவரே. அக்கினி தீர்ப்பின் உணர்விலிருந்து எங்களை சிறையிருப்பிலிருந்து விடுதலை ஆக்குறீங்க ஆண்டவரே. தேவனே, நீர் நிச்சயமாகவே கோபம் கொள்ளப் போகிறதில்லை. எங்கள் மேல் வர வேண்டிய தண்டனையை நீர் இயேசுவின் மேலே செலுத்தி எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக நம்பிக்கையோடு கூட மற்ற பிள்ளைகளையும் மன்னித்து அன்பு செலுத்தி நீர் எங்கள் மேல் விலகாத அன்பை வைத்திருக்கிறீரே, அதே அன்பை மற்றவர்களுக்கும் செலுத்தி ஒரு ஜீசஸ் போலவே நாங்கள் இந்த பூமியிலே நடமாட எங்களை ஜீசஸாக கிறிஸ்துவாக அபிஷேகித்திருக்கிற தயவுக்காக நன்றி. இந்த வெளிச்சத்துக்குள்ளாக எங்களை மூடி மறைத்து கொள்ளும். இந்த வெளிச்சம், இந்த மன வெளிச்சம் எங்கள் மேலே எப்பொழுது இருக்கட்டும். பிசாசினுடைய தோல்வியை இயேசுவின் நாமத்தினால நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அவன் இனி எங்களை குற்றப்படுத்த முடியாதபடிக்கு அவனிலும் அதிகமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் ரத்தம் எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது ஆண்டவரே.
ஹalleluya. முதல் குடும்பத்தில் அப்பா ஆபேலின் ரத்தம் பேசினதை பார்க்கிலும் அப்பா மறுபடியுமாய் தேவகுமாரனாகிய இரண்டாம் ஆதாம் வந்து அந்த இரத்தத்தினாலே பேசி கொண்டிருக்கிற அந்த பரிந்து பேசுதலும் அந்த இரத்தத்தின் நன்மையையும் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. எல்லா பயம், எல்லா கவலை, எல்லா அவிசுவாசமான எண்ணங்கள், சந்தேகங்கள் இயேசுவின் நாமத்தினால எங்கள் எல்கையிலே வராதபடிக்கு எதிர்த்து நிற்கிறோம். தேவ சமாதானம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். நம்பிக்கையும் விசுவாசமும் அமெரிக்கையுமான மனநிலை இயேசுவின் நாமத்தினால இந்த கர்த்தாவே காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் பலிப்பதாக. கிறிஸ்துவுக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் மாளிகையாக, ஓ தேவ ஆவியானவர் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலமாக நீர் கூட்டி கட்டப்பட்டு கொண்டே வருகிறீர் ஆண்டவரே. மணவாட்டியாகிய எங்களை ஆயத்தமாக்கி கொண்டே வருகிறீர், அழகுபடுத்தி கொண்டே வருகிறீர். நித்திய கிருபையை குறித்த பெரிய வெளிச்சத்தினாலே எங்களை நிரப்பி நடத்துகிறீர். தேவைகளை சந்திக்கிறீர், குறைவுகளை நிறைவாக்குகிறீர். அந்த சந்தோஷத்திலே தேவ ஆவியானுடைய வல்லமையினாலே இன்னும் காரியங்களை நாங்கள் ஜெயமாய் கர்த்தாவே ஆண்டவரே தேவ நாமத்தினால அப்பா ஒவ்வொரு நாளும் ஜெயமாய் வாழ நீர் கிருபை தருகிறதற்காக நன்றி. எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் உருவாக்கப்படுகிற இடத்திலேயே அழிந்து போவதாக. பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து நடத்துவீராக. எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் மேலாக எங்களை உயரப்படுத்தி வைக்கிறதற்காக நன்றி. சிலுவை மரணமும் உயிர்த்தெழுதலும் எங்களுக்கு செய்திருக்கிற அந்த மேலான காரியங்களை எண்ணி உமையே நோக்கி பார்க்கிறோம் தினந்தோறும். ஆவியானவர் இப்படி செய்கிறதற்காக நன்றி. எங்களுடைய பிள்ளைகளை அஃபெக்ஷனில் நடத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அன்பில் நடத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.